ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்பவே எனக்கு சீனில் பார்க்கும்போது உங்களுக்கு தோண ஒரு விஷயம் எனக்கும் ஒரு நிமிஷம் தோணிட்டு தான் இருந்துச்சு. ஏன்னா நான் இதனால தான் ஆதிரை இந்த நெகட்டிவ் அதிகமாக யமுனா கொடுக்குறனால விலகிட்டாங்களோ அப்படின்ட்டு. பட் ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா ஒரு சில செலிப்ரிட்டிஸ் வந்து இந்த மாதிரி வரும்போது ரசிகர்கள் என்னை இந்த மாதிரி அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்ட்டு நினச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆதிரை நினச்சாங்களா அப்படிங்கிற not sure. But ஆனால் ஒரு சில செலிப்ரிட்டிஸ் அப்படி நினச்சி சீரியல்லேருந்து விலகியிருக்காங்க. இல்லைங்க, அந்த அளவுக்கு நெகட்டிவ் கொடுத்தேன் என்னை ரசிகர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. பட் அந்தளவுக்கு நெகட்டிவாக இல்லையானா போன வீடியோவில் நானும் கடுப்பானேன் தான். ஆனால் இந்த வீடியோவை பாருங்கள். ஆக்சுவலி வந்து இந்த நெகட்டிவ் கேரக்டர் பண்ணுறவங்கள எவ்வளோ திட்டுறோமோ அந்த கேரக்டர் அவங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதுதான் அந்த ஆக்ட்ரஸ் நினைக்கிற ஒரு விஷயம். எல்லா செலிப்ரிட்டிஸையும் நீங்கள் என்ன மாதிரி நடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னு கேட்டோம்னா வில்லன் கேரக்டர் வேணும் அப்படின்னு தான் எல்லா ஹீரோவுமே சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு சூப்பர் ஸ்டார்லேருந்து எல்லாருமே அந்த வில்லன் கேரக்டரையும் விரும்புவாங்க. பட் ஆனால் ஹீரோ தான் பண்ணுவாங்க, சொல்லுவாங்க அது மாதிரி. ஸோ இதுதான் தனக்கு கிடைச்ச விஷயங்களை மாலையாக உருவாக்குற விஷயம் இதுதான் இந்த நெகட்டிவில். ஸோ அந்தளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு ஸ்வேதா இப்போ நியூ யமுனாவாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டுகள் ஒரு பக்கம் வந்துட்டு தான் இருக்குது. இது பார்க்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு டென்ஷன் குறையுது. சீரியஸ்லி ஓகே, அவங்க ஆக்டிங் தான், நம்ம தான் ஓவராக பண்ணுறோம் பாருங்க, அவங்க கரெக்டாக தானே புரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி போஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. பட் இருந்தாலும் நம்மளும் அந்த கதையோடு ஒன்றி போகும்போது விகா நமக்கு பிடிச்சவங்க அப்படிங்கும்போது அந்த கோபமும் வெறுப்புமே வருது அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக யாருக்காக இருந்தாலும் இந்த உலகத்தில் எதிரியை கூட மன்னிச்சிடலாம், துரோகத்தை மன்னிக்கவே முடியாது. அப்படி ஒரு பாயிண்ட் எல்லாத்தோட மனசுலையுமே இருக்கும். பட் இருந்தாலும் இந்த இடத்துல ஆதிரை அவங்க மூவி காரணங்களால் வேறு காரணங்களால் விலகி இருக்கலாம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஒருவேளை இந்த அளவுக்கு நெகட்டிவ் வரனால எப்படின்னா கேரக்டர் அவங்க விலகுனாங்களா? But not sure. But ஆனால் என்ன வேணாலும் இருந்திருக்கலாம். ஒரு நாள் இதுக்கான காரணங்கள் வரும். ஆனால் ஒருவேளை இந்த நெகட்டிவ்க்காக அவங்க போயிருக்காங்க அப்படின்னா அந்த நெகட்டிவ் மட்டும் இல்லைங்க, அந்த கேரக்டர்ஸ் மேலே அவங்க வச்சுருக்க அந்த ரெஸ்பெக்ட் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். பின்னாடி எப்படி சொல்கிறதுனா, எனக்கு அப்பா வயசில் இருக்காங்க, அவங்கள எப்படி நான் கன்னத்தில் அறைவேன் அப்படின்னு நிறைய பேர் அறையவே மாட்டாங்களா அந்த சீன்ஸு. என்ன இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரு சிலர் அரைஞ்சிருவாங்களாம், அரைங்க பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், அது மாதிரியான ஒரு விஷயந்தான். ஸோ எனக்கு அந்தளவுக்கு பிடிச்ச ஒரு ஃப்ரெண்டாக எல்லோரும் பழகி இருக்கும்போது இந்தளவுக்கு என்னால் அவங்கள எதிர்த்து பண்ண முடியாது அப்படின்னு கூட பர்சனலாக நினச்சிருக்கலாம். But not sure. But ஒரு நாள் அவங்க விலகிறதுக்கான காரணங்கள் வரும் இல்லையா, அப்போ நம்ம புரிஞ்சுக்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். கண்டிப்பாக ஸ்வேதா நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்க நேரம் பாருங்கள், வந்ததுலேருந்து அந்த கோபமாகவும் சந்தேகமாகவும் இந்த மாதிரியும் சீன்ஸு, ஒரு சிரித்து பேசுகிற சீன்ஸ் வரவே இல்லை. இன்றைக்கி சிரித்தாங்க, அது எரிச்சல் விட்டுற மாதிரி ஒரு சிரிப்பு இல்லையா, அது நடிப்பு தான் சொல்கிறேன். பட் ஆனால் அது ஒரு இடத்துல வந்து விஜய் அரெஸ்ட் ஆனதுக்கு நான் தான் காரணம் தெரியுமே அப்படின்னு சொல்லும்போதெல்லாம் சரியான கோவம். ஆனால் பயங்கரமான ஆக்டிங் அந்த இடத்துல உண்மையுமே. ஸோ நமக்கு பிடிச்ச ஒருத்தங்க பண்ணியிருந்தால் அந்த ஆக்டிங்கை பாராட்டியிருப்போம். இது நெகட்டிவ் கேரக்டர்னால கோவம் மட்டும் பட்டோம். சரி, இன்னும் ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குது, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.